அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது இறந்த ஒரு மனுஷனை எப்படி திரும்ப உயிர்ப்பிக்க முடியும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா பொதுவா யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா கான்செப்ட் அந்த மாதிரிதான் இருக்கு. அதை வந்து பிளாங்கா நம்பாம இப்ப நான் சொல்ற விஷயங்கள் முழுசா நீங்க கேட்டுட்டு அதை ரிசர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா கண்டிப்பா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு உங்களுக்கே புரிய வரும். முன்னாடி முன்பதிவில் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிணங்கள் நடக்கிறதுங்கிற ஒரு வீடியோ கொடுத்திருந்தோம். அதை பார்க்காதவங்க பாத்துக்கோங்க. அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு மனுஷனோட இறப்பு அப்படிங்கிறதுனா என்னன்னு பாத்திரலாம். ஒரு மனுஷனுக்கு அவனோட மூளைக்கு போகக்கூடிய பிராணவாயு, அந்த பிராணன் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரான் சொல்லுவாங்க. அந்த எலக்ட்ரானோட எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு நைன்டி பர்சன்ட் குறைஞ்சிருச்சுன்னா அந்த மனுஷனோட உடம்புல இருந்து உயிர் போயிருச்சுன்னு சொல்லி டாக்டர் சொல்லுவாங்க. அதாவது அவரோட மூளை முழுசா செயல் இழந்துருச்சுன்னா அந்த மனுஷன் இறந்துட்டு தான் இப்போ உள்ள விஞ்ஞானம் சொல்லுது. ஆனா சித்த மருத்துவத்து பிரகாரம் ஒரு மனுஷன் தன்னோட மூளை முழுசா நின்னாங்கூட அவனை உயிர் பிழைக்க வைக்க முடியும்னு சித்த மருத்துவம் நிரூபிச்சிருக்காங்க. நம்மளோட மூளைக்கு போகக்கூடிய பிராணன் அளவு குறைஞ்சாலுமே நம்மளுடைய ஆழ்மனம், அதாவது நம்ம மூலாதாரம்னு சொல்லக்கூடிய அந்த மூலாதாரத்துக்கு போகக்கூடிய பிராணன் வந்து போயிட்டு தான் இருக்கும். அதோட அளவுகள் கம்மியா இருக்கும். அந்த அளவு கம்மியா இருக்கிறனாலையும் அதை அதிகப்படுத்தினால் அந்த மனுஷனை உயிர்ப்பிக்க முடியும் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம இந்த பகுதியில பார்க்க போறோம். நான் இப்ப சொல்ற விஷயங்கள் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அதாவது ஒரு பர்சன் வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது இறந்துட்டாங்க. அவங்களோட ஆன்மா வெளியே வந்ததாகவும் அவங்களே தன்னோட உடம்ப பார்த்த மாதிரியும் அந்த உடம்புல இருந்து அவங்க ஆன்மா ரெண்டு பேர் வந்து கூட்டிட்டு போன மாதிரியும் ஒரு வெள்ளை விதமான ஒளி வந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய கதைகள் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த கதைகள்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களோட ஆன்மா ஆவி உலகத்துக்கு போறதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கதைகளை உங்களுக்கு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம மூலாதாரத்துல உள்ள இருக்கக்கூடிய பிராணன் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு. அந்த பிராணனோட அளவு குறைய குறைய அந்த மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆவி உலகத்துக்கு தொடர்பு கொள்ற மாதிரி இருக்கும். இந்த ஆழ் மனசுல போகக்கூடிய பிராணனை வச்சுதான் ஒரு மனுஷன் எந்த நிலையில இருக்கான் அப்படின்னு சொல்ல முடியும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா மூணு நிலைகள் இருக்கு. முதல் நிலை, ஒரு மனுஷனுக்கு அவனுடைய பிராண சக்தி அவனோட குண்டலினிக்கு எந்த அளவுக்கு போகுது, அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச அளவுக்கு அவனோட உடம்புல அந்த பிராணசக்தி போயிட்டு இருந்துச்சுனால் அவன் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட உடம்புல இருந்து ஆவி உலகத்துக்கு அவன் டிராவல் ஆக போறான்னு அர்த்தம். அது கம்மியாக கம்மியாக அவன் ஆவி உலகத்துக்கு போவான். அது முழுசா கம்மியாயிருச்சுன்னா அவன் டோட்டலாவே ஆவி உலகத்துக்கு போயிடுவான். ஆவி உலகத்துக்கு போகும்போது அவனுக்கும் அவனோட தொப்புள் கொடியிலிருந்து ஒரு சின்ன ஒரு வெள்ளி கம்பி மாதிரி அவனோட ஆன்மாவுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புக்கும் ஆன்மாவுக்கும் உள்ளது. அந்த உடம்பை எரிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த ஆன்மா வந்து பாத்தீங்கன்னா முழுசா செயல்படாம போயிரும். அதுக்கப்புறம் அந்த ஆன்மா வந்து மறுபிறவியால் அதோட கர்மா இந்த மாதிரி இதுக்கு போகும். இல்ல எரிக்காம அவங்க வச்சிருந்தாங்கன்னா அந்த தொடர்பு அவங்களுக்கு இருந்துட்டே தான் இருக்கும். அப்புறம் அந்த தொடர்பு வந்து பாத்தீங்கன்னா உங்க கர்மாக்கு தகுந்த மாதிரி அந்த தொடர்பு அவங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா முதல் நிலை. ரெண்டாவது நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட ஆழ் மனசுக்கு பிராணன் வந்து நார்மலா எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு சராசரியான பிராணன் வாயு போயிட்டு இருந்துச்சுன்னா, அதாவது பிராணவாயுங்கிறது ஆக்சிஜன் குறிக்கிறது, அந்த பிராணவாயு அவங்களுக்கு போயிட்டு இருந்துச்சுன்னா அவன் உடம்பு வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து உயிர் உள்ள ஒரு மனுஷனா இருப்பான். இப்ப நம்மளா இருக்கிறீங்களா அந்த மாதிரி.
அடுத்த மூன்றாவது நிலை, அவனோட உடம்புக்கு தேவையான பிராணவாயு அதிகப்படியா அவன் உடம்புக்கு போயிட்டு இருக்கு, அதாவது அவனோட ஆள் மனசுக்கு போயிட்டு இருக்குன்னா அவன் வந்து பாத்தீங்கன்னா தேகம் மிக பலத்தோட இருப்பான். அதாவது நம்ம சித்தர்கள் அவங்களுக்கு குண்டலினி வேக்கப்பை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நிலையில் இருப்பாங்க. இதுதான் மொத்தம் உங்களுக்கு மூன்று ஸ்டேஜா இருக்கும். முதல் ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஆவி உலகத்தை குறிக்கிறது. ரெண்டாவது ஸ்டேஜ் நம்ம இப்ப இருக்கக்கூடிய இந்த உலகத்தை குறிக்கிறது. மூன்றாவது சித்தர் மாதிரி நிறைய சக்தி வாய்ந்தவன் அவங்களோட நிலைமை குறிக்கிறது. இந்த மூணுக்குமே நமக்கு தேவையானது வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு நாங்க குண்டலினிங்கிறதுல வந்து பாஸ்பரஸ் ஃபுட்டை பத்தி சொல்லியிருக்கோம். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டீங்கன்னா இப்ப நான் சொன்னது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்பிளைனா புரிய ஆரம்பிக்கும். இப்ப நம்ம இந்த மனுஷனை எப்படி உயிர் பெற வைக்கிறான் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். முன்னாடி ஆப்பிரிக்கா காட்டுல உள்ள ஐடி மக்கள் என்ன பண்ணியிருக்காங்களோ அதே முறைதான். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் சயின்டிபிக்கா பார்க்கலாம். ஒரு மனிதனோட மூளையில அதிகமா உள்ள தனிமம் எதுன்னு பாத்தீங்கன்னா நைட்ரஜன் தனிமம் தான். அப்ப ஒரு மனுஷன் இறந்துட்டான் அப்படின்னா அவன் மூளை ஃபுல்லா செயல்படாம போயிடும். அப்ப அவனோட மூளைக்கு தேவையான தனிமங்களான நைட்ரஜன் நைட்ரஜன் தனிமங்களை அவன் மூளைக்கு அதிகமா கொடுத்து அவனோட மூளையில மின்காந்த சக்தியை நம்ம செலுத்த ஆரம்பிச்சோம்னா அந்த மூளை செயல்பட ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நைட்ரஜன் தனிமம் அதிகமா உள்ள மூலிகையை பயன்படுத்தணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மூலாதார பகுதி. நம்மளோட மூலாதார பகுதியில வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் அங்கதான் பாம்பு இருக்கு, அதுதான் தூங்கிட்டு இருக்கு, அதுதான் நம்மளோட உயிர்நிலைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த உயிர்நிலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாஸ்பரஸ் அதிகமா உள்ள மூலிகைகளை அந்த இடத்துல நம்ம தடவி அந்த பாஸ்பரஸ் தனிமத்தை கொண்டு மூலாதாரத்தை உயிர் பெற செஞ்சோம்னாலும் பிறகு அவனுக்கு தேவையான ஆக்சிஜன் அந்த இடத்துல அதிகமா கொடுத்து அதன் மூலியமா மின்காந்த சக்தியை நம்ம அதிகமா செலுத்தினாலும் அவருக்கு மூளை செயல்படுறதோட அவரோட உடம்பும் செயல்பட ஆரம்பிக்கும். குருமார்கள் அதாவது சித்தர்கள் எப்படி உயிர் பொழைக்க வைப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க உடம்புல உள்ள அதிகப்படியான பிராணாயாமம் பண்ணி அதிகப்படியா அவங்க சேர்த்து வச்ச பிராணசக்தியை செலுத்தி அவங்க அவங்களுக்கு உயிர் அந்த இறந்து போன ஒரு மனிதனுக்கு உயிர் பெற வைப்பாங்க. இப்ப நம்ம வந்து இப்ப உள்ள விஞ்ஞான காலகட்டத்துல இது எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு நமக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உயிரியல் வேதியியல்னு சொல்லலாம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா பயோகெமிஸ்ட்ரி மூலியமா இந்த வேலையை நம்ம ரொம்ப சிம்பிளா செய்யலாம். முடிஞ்சால கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு இதுல நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அதாவது நம்மளோட மூலாதார பகுதி முதல்ல அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா பாஸ்பரஸ் தனிமம் டைரக்டா நீங்க வந்து மூலிகையா கொடுக்கறதை விட டைரக்டா பாஸ்பரஸே அவரோட உடம்புக்கு அந்த இடத்துல அதிகமா செலுத்த ஆரம்பிக்கணும். செலுத்திட்டு அவரோட உடம்புல மின்காந்த சக்தி அதாவது எலக்ட்ரான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவரோட உடம்புல நீங்க அதிகமா செலுத்த ஆரம்பிக்கணும். அப்படி பண்ணுனாவே அவரோட உயிர், அதாவது இறந்த ஒரு மனுஷனுக்கு உயிர் வர பாசிபிலிட்டிஸ் கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கு. ஆனாலும் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜடமா, அதாவது ஜாம்பிஸ் மாதிரி தான் அவர் இருப்பாரே தவிர அவரால வேற எதுவுமே பண்ண முடியாது. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய மூளை வேலை செய்யாது. இப்ப இருக்கிற விஞ்ஞான பொறுத்தளவுக்கு மூளையை தவிர வேற எதுவுமே அவங்க இன்னும் ஆராய்ச்சி பண்ணல. ஏன்னா மூளையை இன்னும் முழுசா அவங்க கண்டுபிடிக்க கிடையாது. ஆனா நம்ம சித்தர்கள் மூளையை கண்டுபிடிச்சு அதை தாண்டி அடுத்தது குண்டலினிக்கே வந்துட்டாங்க.
அடுத்து நம்ம வந்து அந்த மனிதனுக்கு மூளையை வேக்கப் பண்ண வைக்கணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நைட்ரஜன் வந்து டைரக்டா உங்க மூளைக்கு அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்தி அந்த மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மின்காந்த சக்தி அவருக்கு டைரக்டா உடம்புல செலுத்த ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பா அவர்னால திரும்ப பொழைக்க முடியும். ஆனா பொழைச்சவர் எவ்வளவு நேரம் இனி உயிரோடு இருப்பாரு அப்படிங்கறத சொல்ல முடியாது. ஏன்னா பொதுவா நம்ம உடம்புல ரீப்ரொடியூஸ் ஆகுற மாதிரி அந்த பொருட்களை ப்ரொடியூஸ் ஆயிட்டு இருக்கிறது ஃபுல்லா தடைப்பட்டுருச்சு. திருப்ப நம்ம கொடுத்துட்டே இருக்க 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 அவருக்கு உயிர் இருக்குமே தவிர அது எவ்வளவு நாள் கண்டினியூவா இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்ப நான் சொன்ன விஷயங்கள் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். இந்த விளக்கத்தை நமக்கு கொடுத்தவர் செல்வராஜ். இவர் வந்து தன்னோட வாழ்நாளையே இப்ப நான் சொன்ன விஷயத்துக்காகவே தியாகம் பண்ண ஒரு ஒருத்தர். மிக்க நன்றி.